ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் அன்பு நண்பன் ஜுபி. இன்று நான் உங்களுடன் ஜப்பானிய மாணவர்கள் டாப்பராக பயன்படுத்தும் ஐந்து ரகசியங்களை பற்றி பகிரப் போகிறேன். ஜப்பான் கல்வி முறை உலகெங்கும் மிகவும் திறம்பட ஒழுங்காக இருக்கிறது. அதனால தான் அங்கே அதிக மாணவர்கள் உயர்தரத்தில் தேர்ச்சி பெறாங்க. நீங்களும் உங்களுடைய படிப்பில் சிறந்தவராக இருக்க விரும்பினா இந்த ரகசியங்களை உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ரகசியம், தினசரி சிறிய தொடர்ச்சியான படிப்பு. அதாவது வந்து ஜப்பானிய மாணவர்கள் ஒரே நாளில் அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம்லாம் படிக்க மாட்டாங்க. அவங்க தினமும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் படிப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒழுங்காக படிப்பாங்க. அதுதான் அவங்களுடைய வெற்றிக்கு மெயினான காரணம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு பாடத்தை ரெண்டு மணி நேரத்தில் முழுமையாக கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அந்த பாடத்தை பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ப பாகங்களாக பிரித்து பிரித்து படிப்பாங்க. இதனால் மனம் சோர்வடையாமலும் போர் அடித்து போய் கவனச்சிதறல் ஏற்படாமலும் படித்தது நன்கு புரிகிற மாதிரியும் அவங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்கள் இதை பின்பற்றி ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக ஸ்ப்ளிட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா, அதுவும் கண்டினியூவஸாக படிச்சீங்க அப்படின்னா அவங்கள மாதிரியே நீங்களும் சீக்கிரமாக படிக்கலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக படிக்கலாம். தொடர்ச்சியாக படிக்கிறதுங்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து டைமிங் வச்சு படிக்கிறப்ப ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுறது இல்லை போர் அடிக்கிறது இல்லாமல் நீங்கள் சூப்பராக படிப்பீங்க. படித்தது நீட்டாக ஞாபகத்தில் இருக்கும். ஸோ ரெண்டாவது ரகசியம் என்னன்னு பார்க்கலாமா? தவறு நடந்தால் அதை நினச்சி பயப்பட வேணாம். அதாவது எல்லாமே வாழ்க்கையில் ட்ரையல் அண்ட் எரர் தான். நம் பிள்ளைகள் செய்ய நாம் வந்துட்டு நம்ம பிள்ளைங்க ஏதாவது தப்பு செஞ்சால் உடனே நாம் அதை கண்டிக்கிறோம்ல, அதுக்கு பதிலாக அந்த தப்புலேருந்து ஏதாவது கற்றுக் கொடுக்கணும். இப்போ நாம் பிழைகள் செய்யும்போது பெரும்பாலும் வெட்கம் அல்லது கவலை கொள்கிறோம். யாராவது ஏதாவது கேவலப்படுத்திடுவாங்களா, யாராவது ஏதாவது வந்து சொல்லிடுவாங்களா, திட்டிடுவாங்களான்னு, என்ன இந்த வார்த்தையை அசிங்கப்படுத்துறாரு, எனக்கு இந்த படிப்பு வரல, இதனால் அவமானப்படுறேன்னு சொல்லிட்டு படிப்பை பாதியில் நிப்பாட்டிட்டு போன ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஆனால் ஜப்பானிய மாணவர்கள் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. தவறுகளை அறிவுக்கான ஒரு படின்னு பார்க்குறாங்க. படிக்கிறதுல ஏதாவது தப்பு பண்ணால் கூட அதை பற்றி பெருசாக வருத்தம் அடையாமல் அந்த தவறை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத சிந்திச்சு மீண்டும் முயற்சி செய்கிறாங்க. உதாரணமாக ஒரு கேள்வியில் தவறு செய்தால் அதை பற்றி அந்த ஆசிரியரிடம் கேட்டு சரியான பதிலை தெரிந்து கொள்ளும் வரை முயற்சி செய்கிறாங்க. இது தவறுகளுக்கு பயப்படாமல் அவங்க கற்றுக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தோடு அவங்க செயல்படுறாங்க. அதனால தான் அவங்க ஜீனியஸாக இருக்காங்க. மூன்றாவது ரகசியம் என்ன அப்படின்னா, தயாரிப்புக்கு முன்னே திட்டமிடல். முன்னாடியே அவங்க திட்டம் வச்சுருவாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. ஜப்பானிய மாணவர்கள் நாளும் படிக்க வேண்டிய பாடங்களை முன்பே திட்டமிட்டுக் கொள்கிறார்கள். போதுமான நேரம் ஒதுக்கி ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனி நேரம் அலாட் பண்ணி அதில் படிக்கிறாங்க. அதை அவங்க ஒரு பழக்கமாகவே மாற்றிக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பரீட்சை வருதுன்னா ஒரு மாதம் முன்பே அனைத்து பாடங்களையும் ஒரு திட்டத்தில் அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி இந்த டைமில் இந்த டைம் வரை இது அப்படியே ஒவ்வொரு வாரமும் ஒரு பகுதியை முடிக்க திட்டமிடுறாங்க. இதனால் அவசர அவசரமாக படிக்க வேண்டிய நிலை அவங்களுக்கு ஏற்படல. மன அழுத்தம் இல்லை, குறையுது மன அழுத்தம். நீங்களும் ஒரு கால அட்டவணையை தயார் செஞ்சு அதே மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா மன அழுத்தம் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக புரிஞ்சு அழகாக படிக்கலாம் அவங்கள மாதிரி.
நாலாவது சீக்ரெட், தன்னம்பிக்கை மற்றும் மனநிலை. ஏதேனும் ஒரு விஷயத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா தன்னம்பிக்கை ரொம்பவே முக்கியம். எது இருந்து தன்னம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக தோல்வி தான். ஜப்பானிய மாணவர்கள் தினமும் தங்களது மனநிலையை கட்டுப்படுத்த தன்னம்பிக்கையை மனதளவில் பயிற்சிகளை மேற்கொள்கிறார்கள். பெரும்பாலும் அவர்கள் என்னால் முடியும், நான் இதை செய்ய தகுதியான ஆள் தான், எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நினச்சி தான் ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க, அந்த விஷயத்தையும் முன்னெடுக்கிறாங்க. மனதில் நேர்மறை எண்ணம் இருக்கும்போது படிப்பில் நம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். நீங்களும் ஒவ்வொரு நாளும் மனதுக்கு உற்சாகமாக நல்ல எண்ணங்களோடு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுவீங்க. உங்களுக்கு படிக்கிறதும் நல்லாவே ஞாபகத்தில் நிற்கும். அஞ்சாவது சீக்ரெட், பரிசோதனையின் மூலம் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுவாங்க. பரீட்சை என்பது வெறும் மதிப்பெண் எடுப்பதற்கானது அல்ல, ஒரு வகையான பயிற்சி. ஜப்பானிய மாணவர்கள் முந்தைய பயிர் பரீட்சை கேள்விகளை சரியாக பயிற்சி செய்து தங்களது தவறுகளை சரி செய்யும் வரை முயற்சி செய்வார்கள். இதனால தான் அவங்க படிக்கிறதுல டாப்ல இருக்காங்க. அவங்க படித்ததை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் மற்றும் அடுத்த முறையும் சிறந்த மதிப்பெண், அதை விட பயங்கரமாக மதிப்பெண் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க பிலீவ் பண்ணுறாங்க, அது மாதிரி எடுக்கிறாங்க. நீங்களும் பழைய குவிஸ், பழைய நோட்ஸ், பழைய கொஸ்டின்ஸில் உள்ளது அதை எல்லாத்தையும் நீங்களும் தேர்வு பண்ணி அடிக்கடி அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் செஞ்ச தகவல்கள் த தவறுகள்லாம் என்னென்னு சரி செஞ்சு உங்களை நீங்களே மெருகேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்களும் செம்மையாக ஸ்கோர் பண்ணலாம், செம்மையாக லேர்ன் பண்ணலாம், ஈஸியாக லேர்ன் பண்ணலாம், எஃபெக்டிவாக லேர்ன் பண்ணலாம். இவைதான் ஜப்பானிய மாணவர்கள் வெற்றி பெறும் ஐந்து முக்கிய ரகசியங்கள். நீங்கள் இதை பின்பற்றினா உங்களது படிப்பில் வெற்றி உறுதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்க, அவர்களும் உங்களுடன் சேர்ந்து வெற்றி பெறட்டும். நன்றி. நம்முடன் தொடருங்கள்.